Friends, இங்கே பாருங்கள், ஒரு சர்ப்ரைஸுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய நீட்டு காரமணி. இங்கே பாருங்கள், ரெண்டு இருக்குங்க உள்ளே. இந்த மாதுளம்பழம் உள்ளே போனதுனால எனக்கு தெரியல. இங்கே பாருங்களேன், இது காஞ்சி போச்சு, விதை ஆயிடுச்சு. இதில் சீட்ஸ் எடுத்துக்கலாம். இதில் இது முத்திரிச்சிருந்தாலும் சமைக்கலாம். விதையும் வந்துருச்சுங்க. அதில் நல்லா காஞ்சிருச்சு, விதை வந்துருச்சு. நான் இது சிகப்பு காரமணின்னு நினச்சிட்டு இருந்தேங்க. பார்த்தீங்கன்னா பச்சை கலர், க்ரீன் கலர். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன், ஒரு 4 பூ வந்துருந்துச்சுன்னு உங்கள்கிட்ட காமிச்சேன்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாமல் இவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள். காரமணி வந்திருக்கு. இங்கே ஒரு பாவக்காய் இருக்குது பாருங்க. அப்புறம் இங்கே ஒரு பாவக்காய், பாவக்காய் பறிச்சிடலாம். இன்றைக்கி 2 பாவக்காய் கிடச்சிருக்கு பாருங்கள். 2 பாவக்காய், அப்புறம் காரமணி. இன்றைக்கி தான் நல்ல லென்த்தியான க்ரீன் கலர் காரமணி கிடச்சிருக்கு இன்றைக்கி. வெண்டைக்காய்லாம் வந்து பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிச்சு. வெண்டைக்காயெல்லாம் பாருங்கள். இன்னொரு பாவக்காய் கூட பிஞ்சு வச்சிருக்கு. பிஞ்சாக தான் இருக்குது இன்றைக்கி. இன்னும் ஒரு 4 நாள் ஆகும் பெருசாக. இங்கேயுமே நிறைய பாவக்காய் வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங். Happy gardening.